தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். அன்பு நண்பர்களே, தீராத மன வலிமையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இதயம் ஒரு விதமான பயங்கரமான ஒரு வலி, எப்போவுமே இதயம் வலிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அது வலி இல்லை, உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி என்னுடைய இதயம் நின்று போயிருமோ, என்னுடைய ஹார்ட் இப்போ இன்னும் ஒரு 10 செகண்டில் நின்று போகும், ஒருவேளை நின்று போனால் கூட எனக்கு அது சந்தோஷம்தான். இந்த பூமிக்கு பாரமாக நான் இருக்க மாதிரியே இருக்கு என் மனசுக்குள்ளே. எனக்கு யாரை பார்த்தாலும் எரிச்சலாக இருக்குது, கோபம் வருது, அவங்கள நான் எரிஞ்சு விழுறேன். நான் யாரையுமே நண்பர்களாக எனக்கு பார்க்கவும் முடியல. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு தீராத ஒரு மன வலிமை இருக்குது. ஆனால் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. அதே மாதிரியான ஒரு ஃபீல். நான் போட்டிருக்க சட்டையிலுடைய பட்டன்கள் கூட கரெக்டாக போட முடியாமல் கூட நான் வந்து வெளியே கடைகளுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். என்னுடைய செருப்பை கூட நான் மாற்றி போட்டு போயிருக்கேன் தெரியாமல். அந்த அளவுக்கு என்னுடைய மனசில் ஏதோ ஒரு விதமான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. நான் யோசித்து பார்க்குறேன், நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்க்குறேன், என்னால் முடியல. ஏன் அப்படின்னா இதுக்கான தீர்வை நான் யார்கிட்ட கேட்கறதுக்குன்னே தெரியல எனக்கு. அந்த அளவு கூட ஆகிப்போச்சு. நம்ம வந்து தினசரி கோயிலுக்கு போகிறோம், ஆலயங்களுக்கு போகிறோம், சர்ச்சுக்கு போகிறவங்க, பள்ளிக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வரவே கூடாது. நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஃபாதரோ பாஸ்டர்ஸை பார்த்து நம்ம கேட்டால் கூட அவங்க நீங்கள் பைபிளை படிங்க, நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள் பாரத்தை வச்சிருங்க, உங்களுக்கு இது மாதிரிலாம் வராதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க பேசுகிற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அவங்க போய் ஒரு 10 நிமிஷத்தில் மறுபடியும் நீங்கள் அதே இடத்துக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து தனிமையாக இருந்தாலும் கஷ்டம், யாராவது உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாலும் கஷ்டம். ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒருத்தவங்க கூட இருந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த நினப்புகள் வர்றது வந்து கம்மியாக இருக்கலாம். ஆனால் இதுக்காக நம்ம எல்லார் கூடயும் யாராவது ஒரு ஆள் இருந்துக்கிட்டு பயணம் பண்ண முடியாதுல்ல. இந்த தீராத மனவலியை என்ன செய்யறது? இந்த வலி எப்படி நம்மளை விட்டு மாறும்? புண்ணா இருந்தால் மருந்து போட்டு ஆறிரும், காயங்கள் புண்ணா மருந்து போட்டு ஆறிரும். இது என்னன்னே சொல்ல தெரியலையே. இந்த மாதிரியான மன வலிமையில இருக்கீங்களா? தாங்க முடியலையா உங்களுக்கு? நான் இதை யார்கிட்ட சொல்லுவேன்? பழைய பிரிவினைகள்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, இழந்து போன எல்லாமே வருது. எனக்கு கஷ்டம், எனக்கு மன வேதனைன்னு வரும்போது எல்லாமே கூட சேர்ந்துருது, அப்படியே ஒட்டுமொத்தமாக வந்துடுது எனக்கு. அதை வந்து சந்தோஷம் வரும்போது எப்படி சேர்ந்து வருமோ அதை விட இது வேற மாதிரி இருக்கு. என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல.
நான் இதை யார்கிட்ட தான் சொல்கிறது? இதே மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருக்கீங்களா? தாங்க முடியல இல்லையா? என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நோயாக இருந்தால் மருத்துவரை போய் பார்த்துருவேன், கவுன்சிலிங்லாம் போங்க சரியாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒருவேளை எனக்கு வயது அதிகமாயிட்டு எனக்கு திருமணம் ஆகலை, அதனால இந்த மன உளைச்சலாக இருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்கலாம். திருமணம் ஆகி குழந்தை இல்லை, அதனால தான் இந்த மன உளைச்சலா? பேரண்ட்ஸ் இல்லை, இறந்து போயிட்டாங்க, அதனால இந்த மன உளைச்சலா? இல்லை எனக்கு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் என்கிட்ட வந்து சரியாக இல்லை, சரியாக பேசலை, சண்டை போடுறாங்க அப்படிங்கிறனால ஏற்படுற ஒரு விஷயமா? எதுன்னு எனக்கு சொல்ல முடியல. எல்லாரும் நல்லா பேசுகிற மாதிரியே இருக்கு, எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் யாருமே இல்லை. இந்த வாழ்க்கையினோட ஓரத்துக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஏதோ கடைசி இடத்துல இருக்கேன். நான் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்த எல்லா விஷயத்தையும் நான் செய்து முடிச்சிட்டேன். நான் பிறந்ததுக்கான எதுக்கு பிறந்தேன் அப்படின்னு தெரியல. நான் பிறந்ததுக்கான எல்லாமே முடிஞ்சு போச்சோ, இனி நான் இருக்கிறது வேஸ்ட்டு தானா? இந்த மாதிரியான ஒரு வலி இருக்கா உங்களுக்கு? வேதனை இருக்கா? ஃபீல் பண்ணுறீங்களா? நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இருந்தாலும் ஒரு சொல்யூஷனை சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகாமையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல ஜமீன்தார் மால் வாழ்ந்த ஒருத்தரோ, இல்லை பெரிய ரவுடிசம் மாதிரி நான் தான் எல்லாமே, மிகப்பெரிய பலசாலி, அவனை கண்டா எல்லாருமே பயப்படுவோம், ஏப்பா எவ்வளோ பெரிய ஆள், இப்படி ஒருவருடைய இறப்பு வந்தால், மரணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மரண வீட்டுக்கு நீங்கள் போங்க. அந்த மரண வீட்டுக்கு நீங்கள் போகும்போது அங்கே பாருங்க, அவர் இறந்து கிடந்திருப்பாரு. அவரை சுற்றி இருக்கவங்கள பாருங்க, பேசுகிறவங்களை பாருங்க, அந்த கூட்டத்தில் என்ன பாருங்க, அருகாமையில் உள்ள டீ கடைக்கு போய் பாருங்க, அவரை பற்றி பேசுகிற பேச்சுக்களை பாருங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாமே மாயை, இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. நேற்று வரைக்கும் அவரை கண்டு பயந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி நின்றுட்டு ஏளனமாக பேசியும் தெரிஞ்சும் தெரியாமையும் காமெடி கூத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவருடைய பணம் இருக்கும், அவருடைய பங்களா இருக்கும், கார் இருக்கும், என்னெல்லாம இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியில் தான் அவரை ஏற்றுவாங்க. சில நேரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறந்த அன்னைக்கே கூட எடுப்பாங்க. வெளிநாட்டில் அவங்க சொந்தக்காரங்க இல்லை அப்படின்னா எப்பண்டா இந்த பாடியை வீட்டிலேருந்து அகற்றுறது, சீக்கிரம் வீட்டை கழுவி விடணும், ஆட்கள்லாம் வந்து போவாங்க. பெரிய வசதியான வீட்டில் நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த இறந்தவனை பற்றி உள்ள பேச்சே பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள் எல்லாம் அங்கிருந்து மாஞ்சிரும். ஏன் அப்படின்னா அவர் போனாலும் அவர் சம்பாதிச்ச பணமும் பலமும் அவங்கள காப்பாற்றிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் காரணம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா தெரியணும், மனிதனுக்கு அந்த இடத்துல மதிப்பு இருக்கா, இல்லை அவன் சம்பாதிச்சதுக்கு தான் மதிப்பு இருக்குதா? ஏன் அப்படின்னா ஒருத்தன் இறக்க தருவாயில் பார்த்தீங்கன்னா அவன் சம்பாதிச்ச நல்ல பேர்களும் அவன் படித்த பட்டங்கள் மட்டும்தான் கூட வரும், வேற எதுவுமே வராது.
ஒரு ரவுடி செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணையார் செத்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்டங்கள் யாரும் சொல்கிறது இல்லை. ஆனால் படித்து ஏழ்மையாக வாழ்ந்து, நான் முதல்ல சொன்ன மாதிரி தீராத மனவழியில் வாழ்ந்துட்டு இருக்க ஒருவன் மறக்கும் மரணத்தை தொடும் தருவாயில் அவன் படித்த ஒரு மருத்துவர் செத்துட்டாரு, ஒரு அட்வொகேட் செத்துட்டாரு, ஒரு பேங்க் ஸ்டாஃப் செத்துட்டாரு, இப்படின்னு ஏதோ ஒரு பட்டங்கள் வந்து அவன் கூடயே வரும். ஆனால் இந்த மரியாதை உங்களை விட உயர்ந்தமாக வாழ்ந்து உங்கள் கண்ணு முன்னால் செத்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியணும், நீங்கள் நல்ல இடத்துல தான் இருக்கீங்க, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்கள் கஷ்டம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லை, எல்லாம் இருந்தவனே ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம மட்டும் ஏன் இந்த உலகத்தில் கஷ்டப்பட போகிறோம்? நம்ம வழி என்ன பெரிய வழியாக? கடவுள் நம்மளை இந்த பிரபஞ்சத்தில் படைச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் படைச்சிருப்பாரு, தேவையில்லாமல் எதுவுமே படைக்க மாட்டார் அப்படிங்கிறத உங்கள் மனசை தேத்திங்க. இதுவும் கடந்து போகும், இன்றைய தினமும் போயிடும், நாளைய தினத்தை பற்றி கவலைப்படாத அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்கிற மாதிரி இன்றைய தினம் கடந்து போயிடும், நாளைக்குள்ள விஷயத்தை அவரு பார்த்துக்குவார் அப்படிங்கிறத உங்கள் பாரத்தை அவர் மேலே வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு முன்னால் உங்கள் கடவுள் நல்ல விஷயத்தை செய்வார் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க, விசுவாசிங்க. நீங்கள் வணங்குற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான். கண்டிப்பாக இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அருகாமையில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இதேமாதிரி மன உளைச்சல் இருந்தால் அது தீர்க்கப்படட்டும், அந்த கவலையில் விழுந்து அது வெளியே வரட்டும். அவங்களுக்கு இது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். மேலும் நல்ல ஒரு ஆடியோ வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.